Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கருவேப்பிலை பொடி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது ரொம்பவே இது தேவை தான் நம்ம உடம்புக்கு. அதோட நன்மைகளை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது எதுக்கெல்லாம் நல்லது அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எவ்வளோ நல்லதாக இருந்தால் நம்ம வந்து சேர்க்குற எல்லா பொருள்லையுமே, எந்த குழம்பு வச்சாலும், எந்த வந்து தொட்டுக்க செஞ்சாலும், எந்த காய்கறிக்குமே நம்ம கருவேப்பிலை போட்டு தாளிப்போம். அப்போ வந்து நினச்சிக்கோங்க, ஒரு காய் போட்டு ஒரு குழம்பு வைப்போம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஏதாவது வேறு ரெசிபியில் சேர்ப்போம். ஆனால் கருவேப்பிலை மட்டும்தான் நம்ம எல்லாத்துலேயும் சேர்ப்போம். அப்போ வந்து அதுக்கு எவ்வளோ நன்மை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் சொல்லிடுறேன். ஜீரணம் ஆகாமல், செரிமானமே ஆகாமல் சில பேருக்கு பிரச்சனை கொடுக்கும். அது வந்து ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும், செரிமானம் ஆகாது. அவங்களுக்கு நல்ல செரிமானம் கொடுக்குங்க இந்த கருவேப்பிலை பொடியை செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து நிறைய பேருக்கு வந்து ஸ்கின்ல வந்து ப்ராப்ளம் வரும். அப்படியே ரேஷஸாக இருக்கும், அப்படியே பொறி பொறியாக வரும், அது தேமல்மா ஆகும், என் அது போல் தோல் வியாதி வரும் இல்லையா, அதுக்கு சரியாகும். அப்புறம் வந்து முடி வளர்ச்சி, அப்புறம் வந்து முடி கொட்டுறது, இதை விட இளநரை, அப்புறம் வந்து பொடுகு, அதிகப்படி பொடுகு இருக்குங்க இனிமே அந்த பொடுகெல்லாம் வராமல் தடுக்குங்க இது. அடுத்தது ரொ ரத்த சோகை. ரத்த சோகை இருக்கவங்க கருவேப்பிலையை தொடச்சா சாப்பிட்டு வந்தால் ரத்தம் வந்து விருத்தியாகும், நிறைய ரத்தம் ஊறுங்க. அப்புறம் வந்து முக்கியமானது, வீட்டில் வந்து நிறைய செடி கொடியெலாம் வச்சுருக்கவங்களா இருந்தால் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் ஏதாவது பூச்சி கடிச்சிரும், அது விஷக்கடி தானே. அப்போ வந்து அதுக்கு வந்து நிறைய இதுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது இருக்காது. ஏன்னா இதில் சின்ன சின்ன விஷ விஷக்கடி தான், இது சரியாகிடும் வீட்லேயே செய்கிறதுலையே. அதுக்கு வந்து கருவேப்பிலை நல்ல ரெமெடி. அப்புறம் வந்து சுகர் பேஷண்ட் அவங்களுக்கும் இது சரியாகும். அப்புறம் வந்து கல்லீரல் பிரச்சனை இருக்கவங்க, மூலம் மலச்சிக்கல் இதுக்கு. அப்புறம் வந்து இதய நோய், ஹார்ட்டில் வந்து எப்போ பாரு ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஆனால் வந்து என்னன்னு தெரியாது, நெஞ்சு வலிக்கிறாப்போலே அது வந்து அதிகப்படி லேடிஸ்க்கு இருக்கும். அது வந்து ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா இது வாயு பிரச்சனை அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களாம் வந்து இதை செஞ்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக இது ரிலீஃப் இருக்குங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அடுப்பில் வந்து ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு உளுந்து வறுக்கிறேன். இது வந்து கருப்பு உளுந்து, தோல் எடுக்காமல். அதிகப்படி நான் வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் செய்கிறது. நான் வந்து வெள்ளை உளுந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல, தோலோடு இருக்க உளுந்து தான், அது ரொம்பவே நல்லதுங்க. அதை சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுக்கிறேன். அதுக்கு தாங்க இந்த அளவு. இதை வந்து நல்லா செவற அளவுக்கு நம்ம இதை வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து மாற்றிடலாம். ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா செவர வறுத்துக்கலாம். உளுந்தும் கடலைப்பருப்பும் ரொம்ப முக்கியங்க. இப்போ இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அதாவது தனியான்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம்.
இதுவும் நல்லா செவர வறுத்துக்கங்க. இப்போது இதுவும் வறுபட்டுடுச்சு. இதையும் வந்து அந்த பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ அதே எண்ணெய் சட்டியில் ஒரு பன்னெண்டு வரமிளகாவை சேர்த்துக்கலாம். எண்ணெய் எதுவும் தேவையில்லை, இதிலேயே வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம், இதையும் வந்து வறுத்துக்கலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேணாம். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து இதை மாற்றிடலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை எவ்வளோ போட போகிறீங்களோ அதை ஃபஸ்ட்டே நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கழுவிட்டு ஒரு துணியில் போட்டு தொடச்சிங்கன்னா ஈரம் இருக்காது. நான் ரெண்டு கைப்பிடி அளவு சேர்க்குறேன். இது வந்து ஈரப்பதம் இல்லாமல் மொறுமொறுன்னு ஆகும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வறுக்கணும். அவ்வளோதான், இது வறுபட்டுடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுன்னு இது போல் வறுத்துக்கலாம். இப்போ இதை ஆற வச்சுருங்க. நம்ம ஃபஸ்ட்டு இதை ஆற வச்சோம் இல்லையா, இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை தான் அரைச்சிட்டு வரணும். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு. இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒன்று சொல்கிறேன். கமெண்ட்ஸில் வந்து நம்மளுக்கு ஹாய் சொல்லி தொடர்ச்சியாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற சிஸ்டர்ஸ்லாம் வந்து கமெண்ட்ஸில் ஹாய் சொல்ல சொல்லியிருந்தேன். அது வந்து ஜாஸ் எடிட்ஸ்ன்னு ஒருத்தவங்க யூசர் ஐடியிலேருந்து வந்ததுங்க, அது நேம் தெரியலை. ராஜசேகர்னு ஒருத்தவங்க, அப்புறம் உமா மகேஸ்வரி, சுகுணா, இந்த சிஸ்டர்ஸ்லாம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க தொடர்ச்சியாக. அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. இதுலேயும் நம்ம போதும் போதுன்ற அளவுக்கு புகழ்ந்தது உமா மகேஸ்வரின்றவங்க. எனக்கே வெக்கமாயிடுச்சுன்னா பாருங்கள், அந்த அளவுக்கு புகழ்ந்துட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் வந்து ஓ எல் கொஞ்சம் பேருக்கு நான் வந்து சப்போ சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம சேனலில் வந்து எப்பயுமே வீட்டில் இருக்க பொருளை வச்சு நிறைய எல்லாருக்குமே ஹெல்த்துக்கு என்ன நன்மையோ அது போல் ரெசிபி தான் நான் வந்து தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுவும் பெண் பிள்ளைகளுக்கு குறிப்பாக வயசுக்கு வந்த பொண்ணுங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு வந்து தேவையான பொருள்லாம் வந்து அதிகப்படி ரெசிபி அதுக்கு தான் நான் போடுறேன். எல்லாருமே சாப்பிட்லாம், ஆனால் பெண் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அதில் வந்து கடுகு குழம்புன்னு ஒரு போட்டுருந்தேன். ஒரு மூணு லட்சம் வியூஸ் எனக்கு போயிருக்கு. அதுக்கு வந்து அவ்வளோ லேடிஸ், அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இதே போல் என் சேனலுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது போல் கொரகொரப்பாக இருக்கப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
ஃபஸ்ட்டே ஒன்றா போட்டு அரைக்காதீங்க. அதை பருப்பு வகையெல்லாம் அரைச்சிட்டு அப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்து அரைக்கலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப அப்படியே மாவு போல் அரைக்காமல் கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சிக்கோங்க. இது வந்து சுடு சாதத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடரை போட்டு நெய் ஒரு ஸ்பூனை ஊற்றி பிணைஞ்சு சாப்பிடுங்க. பிள்ளைங்களுக்கு இதை பழக்கப்படுத்திடுங்க, ரொம்ப நல்லதுங்க. இட்லிக்கு தோசைக்கு கூட இதை வந்து தொட்டு சாப்பிடலாம், செம்மையாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.